இருபத்தி நாலு அம்மாவோட இவங்க கம்பேர் பண்ணி அவங்க பேசுறாங்க அது எவ்வளவு பெரிய தவறுங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அந்த துரோக கும்பலுக்கு

கட்சி ஆரம்பிப்பது தேர்தலில் போட்டியிடுவதுங்கிறது எல்லோருக்கும் உள்ள உரிமை அவர்களை வெற்றி பெற செய்வதும் செய்யாததும் மக்கள் கையில தான் இருக்கு அதை பத்தி இன்னொருவர் நடிகர் விஜய் கட்சி இப்ப இருக்காருமையின் காவலரா வேஷம் போடுறாரு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன் அப்ப பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்குள்ளார பிரச்சனை வர்ற மாதிரி உள்ஒதுக்கீடு எல்லாம் கொண்டு வந்து வன்னிய பெருங்குடி மக்களையும் தென் தமிழ்நாட்டில் வாழ்ற நூத்தி ஒன்பது சமுதாயத்தை சேர்ந்த மக்களையே எப்படி அவர் ஏமாற்றி பெரிய அரசியல் தவற செய்தாரோ அந்த தேர்தலில் அவரால் ஆட்சேபிக்க முடியல இப்பொழுது சிறுபான்மை மக்களை ஏமாத்தி எப்படியாவது வாக்கு பெறலாங்கிற நம்பிக்கையில பழனிசாமி இது போல பேசிட்டு இருக்காரு அதுக்கு சிறுபான்மை மக்கள் ஒன்றும் இல்லை இந்த தேர்தலில் அவர்களுக்கு தக்க பாடம் போட்டுவார்கள் நாம் தமிழர் கட்சியை என்ன அவங்க கட்சியை குறி வச்சு நடக்குதா அப்படியா எந்தெந்த ஊர்ல எல்லாமே வந்து அவங்க அதாவது இந்திய இறையாண்மைக்கு எதிராக யார் நடந்தாலும் அது சம்பந்தமான தகவல் வர்றப்ப என்னைய போய் சோதனை நடத்துவதுங்கிறது தவறில்லை என்ன முடிவு வருதுன்னு பாப்போம் அதுக்கப்புறம் நமது அதை பத்தி கருத்து சொல்லலாம் இடைக்கால பட்ஜெட் பொதுவா ஒரு தொலைநோக்கு பார்வையோட பல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க அதுபோல சுகாதாரத்துறையிலும் வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க அதே நேரத்தில் போக்குவரத்து துறையிலையும் உடான் திட்டத்தின் மூலம் உள்நாட்டில் உள்ள நகரங்களுக்கு இணைக்கிறதுக்கு ஆயிரம் விமானங்கள் அதற்கான ஏற்பாடு செய்கிறாங்க அது மாதிரி ட்ரெயின்கள் அது மாதிரி பேட்டரி கார்ஸில் அதிகபட்சம் போக்குவரத்து துறையில் பல திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பல்வேறு மருத்துவக் கல்லூரிகள்லாம் தொடங்குவதற்கு குழுக்கள்லாம் இந்தியா முழுவதும் தொடங்கணும்னு ஆரம்பிச்சிருந்தாலும் தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இந்த மதுரையில் அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸை பற்றி எந்த இதுவும் அதற்கான நிதி ஒதுக்கீடோ அதை பற்றி எந்த அறிவிப்பு இல்லாத ஒரு வருத்தம் அளிக்கிறது ஏமாற்றம் அளிக்கிறது அதுபோல விவசாயிகளுக்கு இன்னும் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்காமல் இருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது அதுபோல வருமான வரி உச்ச வரம்பை உயர்த்துவாங்கன்னு எதிர்பார்த்தா அது வேறாவது ஏமாற்றம் அளிக்கிறது

தமிழ்நாடு ஃபுல்லதோ முழுவதும் எங்கள் இயக்கம் வந்து கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக விட்டு இருக்கு குறிப்பா டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல எங்களுக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருக்கு அதனால தான் எல்லா பகுதிகளிலும் இப்போ நான் எங்களுடைய சேவர்கள் கூட்டங்கள் நாளைக்கு இப்போ ராமநாதபுரபுரத்தில் நடக்கிற மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களும் நாங்கள் நடத்திட்டு வர்றோம் எல்லா போட்டியிடுவதுங்கிறது முடிவு வந்த பிறகு நாங்கள் எல்லா பகுதிகளிலும் போட்டிடுவோம் பரவாயில்ல

தங்களை அம்மாவின் உண்மையான தொண்டர்களாக நினைப்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைங்கிறது தான் அமமுகவுடைய நிலைப்பாடு அது காலமே அதுக்கான முடிவுகள் ஏன்னா ஒரு சிலர் வந்து சுயநலத்திலையும் துரோக சிந்தனையுடையவர்கள் அவருக்கு அதற்கு இருக்காங்க அந்த காலமே அதற்கெல்லாம் சரியான தீர்வு கொடுக்கும் அதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் சம்பவங்கள் ஏன்னா நேற்று சயன்தான் விசாரணை பண்ணியிருக்காங்க என்ன காவல்துறை உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்று தரணுங்கிறது தமிழ்நாட்டில் வசிக்கிற எல்லோருடைய விருப்பம் அதான்